வணக்கம். புதினா இந்த லீஃபை வந்து நம்ம எப்போவுமே பிரியாணியில் அதிகமாக வந்து சேர்த்துப்போம். அதுக்கப்புறமா நம்ம உடம்புல வந்து டீடாக்சிஃபை பண்ணணும் அப்படின்னா நம்ம தண்ணீரில் போட்டு குடிப்போம். அப்படி இல்லாமல் தினமும் ரெண்டு புதினா இலைகளை மென்று சாப்பிட்றதுனால என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதில் நிறைய அயன் இருக்குது, போலேட் இருக்குது, மெக்னீஷியம் இந்த மாதிரியான சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னே சொல்லலாம். இந்த மூலிகையை வந்து நம்ம இப்படி சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த செரிமான பிரச்சனை வந்து சரியாகும், குடல் இயக்கத்தை வந்து மேம்படுத்தும். அடுத்ததாக பல் ஈறுகளில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாவை வந்து எதிர்த்து போராடி நிறைய பேருக்கு வந்து இந்த பேட் ஸ்மெல் வரும், அவங்களுக்கு வந்து இது வந்து நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக ஒவ்வாமை, ஆஸ்துமா இந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அந்த சுவாச பிரச்சனையை சரி செய்யறதுக்கு இந்த புதினா இலைகள் வந்து ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக உடலில் டெஸ்டோஸ்டிரான் அளவை வந்து கட்டுக்குள்ளே வச்சு ஹார்மோனல் இம்பேலன்ஸை வந்து சரி செய்யும், உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை நீக்கும். நன்றி.